விவகாரத்தில்
அநீதியை மறக்க மாட்டோம்.
அநீதியை மறக்க மாட்டோம்.
அடையாளங்கள், அடையாளங்கள்.
அடையாளங்கள், அடையாளங்கள்.
ஞான்வாபியும் சாகே ஈக்கவும்.
ஞான்வாபியும் சாகே ஈக்கவும்.
மதச்சார்பின்மையின் அடையாளங்கள்.
மதச்சார்பின்மையின் அடையாளங்கள்.
நீதி வெல்லும், நீதி வெல்லும்.
நீதி வெல்லும், நீதி வெல்லும்.
நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும்.
நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும்.
சத்தியம் ஒரு நாள் சாட்சி சொல்லும்.
சத்தியம் ஒரு நாள் சாட்சி சொல்லும்.
பாபரியிலும் பாங்கொலி கேட்கும்.
பாபரியிலும் பாங்கொலி கேட்கும்.
ஒன்றிய அரசே, பாஜக அரசே.
ஒன்றிய அரசே, பாஜக அரசே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கும்.
வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கும்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை.
வக்ஃபு திருத்த சட்டத்தை.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
நீதிமன்றமே, நீதிமன்றமே.
நீதிமன்றமே, நீதிமன்றமே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
RSS சங்கிகளின்.
RSS சங்கிகளின்.
மஸ்ஜிதின் மீதான உரிமை கோரலை.
மஸ்ஜித் மீது உரிமை கோரலை.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
நீதிமன்றமே, நீதிமன்றமே.
நீதிமன்றமே, நீதிமன்றமே.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
அரசியல் அமைப்பு வழங்குகின்ற.
அரசியல் அமைப்பு வழங்குகின்ற.
வழிபாட்டு உரிமைகளை.
வழிபாட்டு உரிமைகளை.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஜனநாயகத்தையும் அரசியல் அமைப்பையும்.
ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும்.
காத்திட ஒன்றிணைவோம்.
காத்திட ஒன்றிணைவோம்.
இந்தியர்களாய் ஒன்றிணைவோம்.
இந்தியர்களாய் ஒன்றிணைவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
SDPI நடத்துகின்ற.
SDPI நடத்துகின்ற.
பாசிச எதிர்ப்பு நாளில்.
பாசிச எதிர்ப்பு நாளில்.
33 ஆண்டுகளான.
33 ஆண்டுகளான.
அநீதிக்கு எதிராக.
அநீதிக்கு எதிராக.
மக்களின் தன்னெழுச்சி.
மக்களின் தன்னெழுச்சி.
போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
தலைமுறைகள் தாண்டியும்.
தலைமுறைகளை தாண்டியும்.
போராட்டம் தொடரட்டும்.
போராட்டம் தொடரட்டும்.
தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும்.
தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
SDPI zindabad.
SDPI zindabad.
நன்றி.